இந்த மண்ணும் மரபும் 5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் முதல் வருஷமே இதே இடத்துக்கு வந்திருக்கேன். ராஜேஷ் சாரை வந்து கண்டிப்பாக வாழ்த்தணும். இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து நம்மளுடைய மண்ணை பற்றியும் மரபை பற்றியும், அதுவும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில், இன்றைய தலைமுறைகள் மத்தியில் இதை விதைக்கிறதுக்கே அவரை பாராட்டணும். அதுக்கு எனக்கும் ஒரு விருது கொடுத்தாங்க. அதாவது பல விவசாயத்துக்காக மெனக்கட்ட மக்களோட மனிதர்களோட நானும் நின்று இந்த விழாவில் கலந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சார், நான் விவசாயம் இப்போ நிறைய பேர் வண்டி மேடையில் போட்டுக்கிறாங்க, விவசாய மகன் போட்டுக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய அதனுடைய வித்தா நீங்கள் இருந்தீங்க, அதை பற்றி உங்களுக்கு.
அதாவது kadaikutty singam படம் வந்து உண்மையிலே அது ஒரு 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 பெரியவோ சிறியவோ ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பின்னால் பேர் போட்டுக்கிறதா இருக்கட்டும், காரு பைக்கில் இன்றைக்கி விவசாயம் எழுதிக்கிறதா இருக்கட்டும், கல்யாண பத்திரிக்கையில் பேரை போட்டுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அது ஒரு ஒரு படைப்பாளியாக எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷம்தான். அதை எங்கே பார்த்தாலும் karthi சாரோ suriya சாருக்கோ அதை பார்த்தாங்கன்னா அவங்க எனக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுவாங்க, நான் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுவேன். எல்லா இடத்துலையும் அது இதுவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து பல பிரிஞ்சிருந்த குடும்பங்களை ஒன்று சேர்த்துருக்கு. அதுதான் அந்த படத்துடைய பெரிய சந்தோஷமாக அங்கே கருதுறது. ஒரு அண்ணனும் தங்கச்சியுமோ அக்காவும் தம்பியுமோ நிறைய குடும்பங்கள் வந்து சொல்லுவாங்க, பேசாமல் இருந்தவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா. அந்த விதத்தில் எனக்கு ஒரு படைப்பாளியாக ரொம்ப சந்தோஷம். நன்றி.